புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. செங்கதிர் உதித்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணாச்சலத்தின் அருளாசையுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மாற்றுமுறை மருத்துவர் என பல சிறப்பம்சங்களை தன்னகத்தை கொண்டுள்ள சஷ்டி ஸ்ரீ T. சரவணாதேவி அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா 044459694444 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
கண்டிப்பாம்மா, உங்களுக்கும் அப்படியே பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மேடம்.
நன்றிங்கம்மா.
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா சரவணா இருப்பியல் 369 அப்படிங்கிற டொமைன் மூலம், அதாவது அது ஒரு சிறப்பான ஒரு மேஜிக்கல் டொமைன் தான் சொல்லணும். அதன் மூலமாக பல வெற்றியாளர்களை உருவாக்கிக்கிட்டு வர உங்ககிட்ட ஒரு கேள்விமா.
நிச்சயமா.
அதாவது ஆண் பெண் இருபாலருமே சம்பாதிச்சாதான் இந்த காலத்துல வந்து ஒரு குடும்பத்தையே நகர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம்
அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிறதையும் மீறி பெண்களுக்கும் வந்து அது ஒரு லட்சணமாவே மாறிட்டு வர காலமா ஆயிடுச்சுமா.
ம் ஆமாங்கம்மா.
அவசர உலகத்துல அவசரமா பணம் சம்பாதிக்கணும், அவசரமான தேவைகளை சரி பண்ணணும் அப்படின்னு நாங்க சொந்த தொழில் பண்றோம். அந்த தொழில் வந்து நல்லா சிறக்கணும்னா அதுக்கு வாஸ்துல ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? வாஸ்துக்குன்னு அதுக்குன்னு ஏதாவது பகுதி இருக்கா? அதை ஏதாவது சரி செஞ்சு பண்ண வேண்டியது இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லணுமா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது ஒரு குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, குடும்பத்தின் ஆண் வாரிசுகள், பெண் வாரிசுகள் அனைவருக்கும் உண்டான ஆரோக்கியத்திற்குண்டான பகுதிகள் இருக்கு, வாழ்வியலுக்குண்டான பகுதிகள் இருக்கு, வருமானத்திற்குண்டான பகுதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் இந்த இருப்பியல் ஒரு மேஜிக்கலாக ஒவ்வொரு இடங்கள்லையும் செஞ்சிட்ருக்கு. இந்த மேஜிக்கான இந்த சப்ஜெக்டை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவல் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதில் வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறது தான் அடிப்படை. இது வந்து இருப்பியலோட அடிப்படை தத்துவம் அப்படின்னா ஒரு சைட்டு ஒரு வீடு அப்படிங்கிறது வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணர் வந்து அந்த இடத்துல செக் பண்ணும் பொழுது கரெக்டான ப்ரிடிக்ஷன். ஏன்னா வந்து இது ஒரு 2 டிகிரி 3 டிகிரி மாறும்போது கூட அந்த இடத்துல தவறான பாதிப்புகளை கொடுத்துருது இந்த வாஸ்து. அப்போ இந்த இருப்பியல் படி இது போல் செக் பண்ணி புதிதாக வீடு கட்டுபவர்களாக இருந்தாலும் ஆண்கள் பெண்களுக்கு உண்டான பகுதிகள் என்ன, இந்த 16 பிரிவுகள் என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிறத உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் சைட்டை தொட்டு காமிச்சு இந்த பகுதி தான் இந்த வேலையை செய்யுது அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை பெற்று அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி, குடும்பத்தின் ஆண் வாரிசுகள், பெண் வாரிசுகள் அனைவருக்கும் சிறந்த ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும். இதில் வந்து நான் இப்போ ரீசண்டாக பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து அவங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கும் பொழுதே நாங்கள் வீட்டை வந்து பக்காவாக வாஸ்துப்படி கட்டியிருக்கோம், 2-3 வாஸ்து நிபுணர்கள் எங்கள் வீட்டை வந்து செக் பண்ணிட்டு போயிட்டாங்க, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஆண்களாகவே இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குது, அப்போ ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும், இழப்புடன் கூடிய வெற்றி தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் நம்மளோட புதுயுகம் TV யில் நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எங்களுக்கு கொஞ்சம் புதுமையாக இருக்குது. டிகிரி வைஸ் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, ஒரு மனையை ஒரு வீட்டை வந்து 16 பிரிவுகளாக பிரிக்கணும்னு சொல்கிறீங்க, 360 டிகிரின்னு சொல்கிறீங்க, அது இல்லாமல் வீட்டுக்குள்ளே வீடுன்னு ஒரு புதிய ஒரு தகவலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி விளக்கத்தை கேட்டு தான் அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. நிச்சயமாக அவங்க செலக்ட் பண்ணியிருக்க மனை அருமையான மனை, அதாவது வடக்கும் கிழக்கும் ரோடு உள்ள, அதாவது அந்த ரோடும் இருப்பியல் படி எந்த சரிவில் இருக்கணுமோ பக்காவாக வடக்கு சரிவான பூமியில் உள்ள ஒரு இடத்த தான் செலக்ட் பண்ணி வீடு வாங்கியிருக்காங்க, அதாவது சைட் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த அதில் வீடு கட்டும் பொழுது தான் அந்த இடத்துல பாதிப்பை உருவாக்கிடுச்சு அந்த வீடு. என்னென்னா அந்த வீட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து மேற்கு சார்ந்த ஒரு போர்ஷனை கட்டிட்டாங்க. 2 மகன்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 மனையை 30க்கு 60ன்னு சொல்லிட்டு 2 மனை வாங்கி ரெண்டுலேயும் அது மேற்கு சார்ந்த ஒரு வீட்டை கட்டி வட கிழக்கு அதிக காலி இடம் இருக்குது. அப்போ வந்து பண பரிமாற்றத்தில் அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருந்தாலுமே கூட அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட காலங்கள் வரும்போது தான் சில இடங்கள் வந்து பாதிப்பை கொடுக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாதிப்பை வாஸ்து கொடுத்துறதுல ஒருத்தருக்கு ஒரு வருஷத்தில் கொடுக்குது, ஒருத்தருக்கு 7 வருஷத்தில் கொடுக்குது, சில பேருக்கு வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கும் போதே கொடுக்குது. இந்த மாதிரி அந்த வாஸ்து அப்படிங்கிறது ஒரு மேஜிக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ அந்த இடத்துல வந்து திரும்ப அவங்க வந்து அந்த கிழக்கு சார்ந்து இன்னொரு மகனுக்கு, மூத்த மகனுக்கு கட்டுறாங்க ஃபஸ்ட்டு, ரெண்டாவது மகனுக்கு வடகிழக்கில் அந்த மனையில் கட்டும் பொழுது அந்த இடத்துல வடக்கு சுத்தமாக காலி இடமே விடாத வடகிழக்குலேயே ஒரு பில்லர் பெருசாக போட்டுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கார்னர் சைட்டு அப்படிங்கிறதுனால ஒரு கட்டு வரும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு மனையை வாங்குறீங்க, ஒரு எந்த கார்னர் சைட் வாங்கினாலுமே ஒரு கட்டு வரும். அந்த கட்டில் அப்படியே காம்பவுண்டை போட்டு நம்ம இடம் ஒரு அரை அடி கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பில்லரை வந்து கரெக்டாக அந்த வடகிழக்கில் போட்டாங்க. வடகிழக்கு கட்டுங்கும்போது சைட்டு வடகிழக்கு கட்டாயிடுச்சு. சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயத்த அந்த சைட்டு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்காம சைட்டு கட் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பில்லர் வந்து வடகிழக்கில் கரெக்டாக வடகிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த கார்னர்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்க்கும்பொழுது அந்த வீடு ட்ரூ நார்த் அப்படிங்கும்போது திசைகள் கோணங்கள் மாறினாலுமே கூட அந்த இடத்துல அந்த பாதிப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த வடமேற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டோட்டலாக ஒரு விதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சில விதிகள் வந்து மக்களோட மனசில் பதிஞ்சிருச்சு. அதாவது வடமேற்கில் படிக்கட்டு போடணும், தென்கிழக்கில் படிக்கட்டு போடணும் வீட்டுக்கு வெளியில் அப்படின்னு சொல்லி புரிதலோட ஒரு படிக்கட்டை போட்டு அந்த படிக்கட்டை அவங்க போடும் பொழுது என்னென்ன பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்தே வடக்கு மத்தியத்துக்கு இந்த பக்கம் வடகிழக்கு பகுதியிலேருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து டிகிரி வைஸ் பார்க்கும்போது அந்த படிக்கட்டு அப்படிங்கிறது வடகிழக்குலேயே வந்துருச்சு. அப்போ கரெக்டாக அந்த அந்த மூத்த அந்த அப்பாவும் அம்மாவும் அந்த வீட்டில் தான் வசிக்கிறாங்க, அங்கே தான் தூங்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து மூத்த மகனோட வாழ்க்கையில் வேலை போயிடுச்சு. அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருடத்தில் குடும்பத்தில் குடும்ப உறவுகளில் பிரச்சனை, பல நிகழ்வுகள் எல்லாமே, அதாவது எதை தொட்டாலும் லாஸ் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அந்த மூத்த மகன் வந்துட்டார். குடும்ப தலைவர் அப்பா வந்து ஆரோக்கிய குறைபாட்டில், அதாவது அவர் வந்து மகனோட வாழ்க்கையில் இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிற கவலை வந்து வரும் பொழுது சுகர் பிபி எல்லாம் ஏற்கனவே இருக்கிறதுனால இப்போ அவரால் அதை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு நல்ல உணவு கட்டுப்பாடோ இல்லை ஒரு நடைப்பயிற்சியோ பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இல்லாதையும் கூடுதலாக மருந்துகளை எடுத்துக்கிறது கரெக்டாக எடுத்துக்காத ஒரு சூழ்நிலையும் கொண்டு வந்ததுனால இப்போ டோட்டலாக அவரோட ஹெல்த் அப்படிங்கிறதும் ரொம்ப பாதிப்பில் இருக்குது. இப்போ அந்த வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 45 டிகிரி அந்த 22.5 டிகிரி அந்த இடத்துல பாதிக்கப்படும் பொழுது குடும்ப தலைவர் குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு அப்படிங்கிற ரெண்டு பேரும் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சப்ஜெக்ட் வைஸ் நமக்கு தெரிஞ்சாலுமே கூட அந்த இடத்துல அந்த சைட்டில் இந்த சப்ஜெக்டை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல கரெக்டாக ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக எடுக்க முடிஞ்சது. இதுதான் உங்கள் பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறத சுட்டி காட்ட முடிஞ்சது, தொட்டு காட்ட முடிஞ்சது. அப்போ சரி, இந்த பில்லரை எடுத்தால் 3 மாடி போட்டிருக்காங்க அந்த இடத்துல வந்து பில்டிங்கை வந்து இப்போதைக்கு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு ரூமை உச்சப்படுத்தி அந்த ரூமுக்கு தென்மேற்கு 45 டிகிரி எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு அவங்களோட பீரோவை அங்கே வச்சாச்சு. அந்த வடக்கை உச்சப்படுத்தியாச்சு. வடகிழக்கு அந்த இடத்துல பள்ளமாக இருக்கிற ஒரு அமைப்பும் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த கட்டில் அப்படிங்கிறத அந்த இடத்துல போடணும், எந்த பக்கம் தலை வைத்து தூங்கணும் அப்படிங்கிற நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்கேன். நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல மாற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்குது, அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா ஒரு நோய் வந்து நம்ம வந்து பல மருத்துவமனைகளுக்கு அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்து எங்கே போனாலுமே உங்களுக்கு எந்த நோயும் கிடையாது, உங்கள் மனசில் தான் நீங்கள் ஒரு நோய் அப்படிங்கிறத பதிவு வச்சுருக்கீங்க, மருத்துவமே இதுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த வீட்டை MRI scan பண்ணுற மாதிரி உங்களோட பிரச்சனை இதுதான்ப்பா, இந்த பிரச்சனையை சரி பண்ணிங்கன்னா இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தொட்டு காட்டினதுனால அந்த பையன் மன அழுத்தத்தில் நம்ம வாழ்க்கையே இனி எப்படி சீர்படுத்த போகிறோன்னு சொல்லி மன அழுத்தத்தில் குழப்பத்தில் இருந்த அந்த பையனுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வந்து நல்ல தெளிவு, கவுன்சிலிங். அந்த இடத்துல உங்கள் வீடு இதுதான்ப்பா, இதுதான் உங்களுக்கு உண்டான பிரச்சனையை கொடுத்துட்ருக்குங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுக்கும்போது புரிதல் வந்துருச்சு. இப்போ எங்களால் இதை இடிக்க முடியாது மேடம், கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் மாற்று வழி உண்டு, இருப்பியல்ல இந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற இந்த கான்செப்டில் நீங்கள் தூங்குங்க. ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உச்சப்படுத்தப்பட்ட ஒரு வீட்டில் நீங்கள் வசிக்கும் பொழுது அந்த அந்த இடம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விளக்கத்தை, என்ன சப்ஜெக்ட் வந்து கரெக்ஷன் பண்ணால் என்ன மாற்றத்தை கொடுக்கும், அது எவ்வளோ நாளில் கொடுக்கும், அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா கிளாரிஃபிகேஷனும் அந்த இடத்துல கொடுத்துட்டேன். கொடுக்கும் பொழுது அதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ரிசல்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அதனால வந்து இவர்களுக்கும் அந்த நல்ல தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுனால செலவு இல்லாமல், இடிக்காமல், ஒடிக்காமல் விண்டோ கன்வர்ஷன் அப்படிங்கிற ஒரு வுட்டில் தான் குறைந்தபட்சம் உங்களுக்கு செலவு அப்படின்னா 3000 ருபீஸ், 3000 ரூபாய் தான் அந்த இடத்துல செலவாகும். அதை செலவு பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது பகலில் தூங்கினாலும் இரவுல தூங்கினாலும் 180 நாட்களுக்கு நீங்கள் இங்கே தான் தூங்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான். நான் வந்து ஒரு மாதம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படிங்கிறத பண்ணுனா நிச்சயமாக அந்த இடத்துல நீங்கள் சார்ஜ் ஆக மாட்டீங்க. நீங்கள் அந்த இடத்துல சார்ஜ் ஆகணும். சார்ஜ் அந்த அந்த பூமி வந்து உங்களை சார்ஜ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த சார்ஜை நீங்கள் உள்வாங்கணும். வாங்கும் பொழுது தான் உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் வரும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். நல்ல புரிதல் நிச்சயமாக இமீடியட்டாக செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷனுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நோட் எல்லாமே எழுதி கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த வீடு என்னென்ன பாதிப்பில் இருக்குது, எந்தெந்த 22 டிகிரி பாதிச்சிருக்கு, பாதிச்சதுனால என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்கிற தெளிவான விளக்கம். கரெக்ஷன் பண்ணும்போது என்ன நடக்கும், எவ்வளோ நாளில் நடக்கும், எவ்வளோ நாள் அந்த இடத்துல அவங்க தூங்கணும் அப்படிங்கிற எல்லா விளக்கத்தையும் கொடுக்கும் பொழுது சப்ஜெக்டே உள்வாங்கிடுறாங்க. புரிந்து கொள்ளும் பொழுது, புரிந்து கொண்டு ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஏன்னா உங்கள் வீடெல்லாம் சரியில்லைங்க, நீங்கள் வந்து ஆண்களாக தான் இருக்கீங்க, நீங்கள் இழப்புடன் கூடிய வெற்றி தான் கிடைக்கும், உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தால் நீங்கள் இந்த பாதிப்பில் இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாஸ்து நிபுணர் தேவையில்லை. இருக்கிற பிரச்சனைக்கு வாஸ்துல என்ன தீர்வு எடுக்க முடியும் அப்படிங்கிற சரியான விளக்கத்தை கொடுப்பதற்கு ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஆணித்தரமான பதிவை இந்த இடத்துல பதிவிடுறேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க சயின்ஸு, அறிவியல், விஞ்ஞானம். வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, வடதுருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய காந்த புலன் அந்த வீட்டுக்கு எப்படி கிடைச்சிட்டு இருக்கு, அது கிடைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து தவறான அமைப்புல வந்து வீடு கட்டும் பொழுது திசைகளும் கோணங்களும் மாறும் பொழுது அங்கே என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விளக்கத்தையும் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க வந்து எண்டு டு எண்டு வீடு கட்டினதுனால பில்லரை வடகிழக்கு வரைக்கும் இழுத்து போர்ட்டிகோவை இழுத்து போட்டுட்டு போர்ட்டிகோக்குள்ள சம்பு தண்ணீர், கீழ்நிலை தண்ணீர் தொட்டி அப்படிங்கிறதும் மிகப்பெரிய தவறுகளை அந்த இடத்துல கொடுத்துட்ருக்கு. வடகிழக்கில் தான் இருக்குது தண்ணி தொட்டி அப்படின்னு சொல்லி கேஷுவலாக நம்ம விடுற விஷயம் நிச்சயமாக இது கிடையாது. துல்லியமான வாஸ்து சரவணாதேவி இருப்பியல் 369. அப்போ இந்த கரெக்ஷன்ஸை பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பெஸ்ட் ரிசல்ட்டை நம்மளால் கொடுக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
மேடம், இப்போ நீங்கள் வந்து தொழில் வளர்ச்சிக்கு எப்படி எந்த பகுதியெல்லாம் சரி பண்ணால் சரியாயிடும்னு சொன்னீங்க. அந்த தொழில் வந்து முடங்காமல் நல்லா வந்து நடக்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது வழி உண்டா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது தொழில் வந்து நல்லா ஒரு வடகிழக்கு சரியாக இருந்துருச்சு, நல்லா வந்து அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கு பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்டோம். வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற இந்த ரெண்டு பிரிவுகளை சரி பண்ணும் பொழுது அவங்களுக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதையை நம்ம உருவாக்கி கொடுத்தாலும், தொழில் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்ல வளர்ச்சியில் போகணும், பண பரிமாற்றம் சரியாக இருக்கணும். கூட்டு தொழில் சரியாக செய்கிறாங்க அப்படின்னா அதில் கூட்டு தொழிலில் உள்ள அவங்களோட கூட்டாளியாக சேர்ந்து இருக்கிறவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து அந்த தொழிலை இணைந்து நடத்துபவர்களோ வந்து நல்லா நல்ல இவங்களை போல நல்ல மனநிலையில் அறவாழ்வு வாழ்பவர்களாக இருக்கணும். அப்படின்னா இந்த தொழில் ஆரம்பித்தவர்களோட வடமேற்கு திசை 45 டிகிரி நல்லா இருக்கணும். அதில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அந்த இடத்துல அடங்குறாங்க. அது போலவே தென்கிழக்கு 45 டிகிரி அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம கருத்தில் கொண்டு வரணும். ஒரு தொழில் சிறப்பாக நடக்கணும்னா அங்கே உள்ள வேலையாட்கள் உண்மையானவர்களாக இருக்கணும். முதலாளியும் ஏமாற்றக்கூடாது, தொழிலாளியும் ஏமாற்றக்கூடாது. ஜென்ரலாக ஏமாற்றுபவர்களும் ஏமாறுபவர்களும் இருக்க அந்த பாதிக்கப்பட்ட ஏமாற்றுபவர்களோட பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டையுமே நம்மளை நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும். அதில் குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடியது சீட்டிங் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல தென்கிழக்கை ரொம்ப நம்ம வந்து கவனித்து பார்க்கணும். அந்த இடத்துல வேலையாட்கள் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல தென்கிழக்கு 45 டிகிரி நம்ம வந்து பக்காவாக செக் பண்ணும் பொழுது அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க முடியும். பணம் பரிமாற்றம், பணம் வந்து நல்லா வந்து ஒரு தொழில் ஆரம்பித்து பணம் வருதுன்னா அந்த பணத்தை வந்து நல்ல சரிவர வந்து நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இல்லை வந்து அது வந்து ஒரு சேமிப்புக்கு உண்டான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரதோ இந்த வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டையும் நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பக்காவாக அமைக்கும் பொழுது தொழில் நிறுவனத்தை அமைக்கிறதை விட தொழிலை ஆரம்பித்துள்ள அந்த முதலாளியோட வீட்டு பக்காவாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து தொழில் சிறப்பாக நடக்கும். அதன் பிறகு அந்த தொழில் நிறுவனத்தையும் இது போல் சரௌண்டிங்கில் இந்த மேடு பள்ளங்களை இந்த கிராவிட்டி சப்ஜெக்டை இருப்பியலை பக்காவாக செயல்படுத்தும் பொழுது மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி கொடுக்க முடியும். பல இடங்களில் திருப்பூர்ல நிறைய பேருக்கு நான் வந்து இந்த கரெக்ஷன்ஸை பண்ணி சூப்பரான ரிசல்ட், நல்ல தொழில் வளர்ச்சி, தொழில் ஆரம்பிச்சிடுறாங்க. வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இல்லை வந்து தொழில் வந்து முடங்கி போயிடுச்சு, எங்களுக்கு வந்து வேலையாட்கள் ஏமாற்றிட்டாங்க, வேலையாட்களே எனக்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க, வந்த வேலையாட்கள் நிற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய புலம்பல்கள் இருந்தாலுமே அந்த இடத்துல அவங்களோட வீடு அதற்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிற விஷயத்தை சுட்டி காட்டி தொட்டு காட்டி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது அதாவது ஏமாத்துறவங்களாம் வெளியில் போயிடுவாங்க, நல்ல வேலையாட்கள் உள்ளே வருவாங்க, நல்ல தொழில் நடக்கும், அந்த இடத்துல நல்ல வருமானம் கிடைக்கும். அந்த வருமானம் நல்ல நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழில் வந்து வளர்ச்சியில் போயிட்டுருக்கும். இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இரண்டு பகுதிகள் வடமேற்கு மற்றும் தென்கிழக்கு. வடமேற்கு 45 டிகிரி, தென்கிழக்கு 45 டிகிரி. இதன் ரெண்டையும் சரி பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரும்னு. இதை தக்க வைக்கக்கூடிய, வந்த பணத்தை தக்க வைக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு 45 டிகிரி. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
மேடம், வரம் சக்சஸ் மைண்ட் பவர் செல்வ வளக்கலை பயிற்றுனராக இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி மேடம்.
சொல்லுங்க.
அதாவது இந்த பொங்கல் திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால இந்த பொங்கல் திருநாள்லேருந்தே எங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் செல்வ வளமும் பொழியணும் மேடம். அதுக்கான வழி ஏதாவது எங்களுக்கு இருந்தா டிப்ஸ் சொல்லுங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடுகள்லையும் தீபமேற்று வழிபடுங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு பல செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். அந்த நேரத்தில் எல்லா வீடுகள்லையும் தீபமேற்றி வழிபடுங்க. ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க, நல்ல விஷயம். குறிப்பாக இதுலேயும் வெள்ளிக்கிழமை தோறும் 6 to 7 சுக்கிரஹோரையில் ஒவ்வொரு வீடுகளிலும் கனகதாரா ஸ்தோத்திரம் 8 முறை ஒலிக்க விடுங்க. வாய்ப்பு இருந்து உங்ககிட்ட புக் இருந்ததுன்னா நீங்களே படிங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுலேயும் குறிப்பாக கண்ணதாசன் இயற்றிய பொன்மழை பாடல் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. பொன்மழை பாடல் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. கண்ணதாசன் தூய தமிழ் எழுதுன, நீங்கள் நல்லா புரிந்து கொண்டு என்ன பாடியிருக்காரு அப்படிங்கிற அந்த புரிதலோட அந்த உணர்வோட கண்ணை மூடி அந்த பாட்டை கேளுங்க. அந்த நேரத்தில் அந்த பாட்டை கேட்கும் பொழுது கனகதாரா நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ மழை பொழியக்கூடிய ஒரு வாய்ப்பை அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். வீடுதோறும் வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் 6 to 7 Kanakadhara ஸ்தோத்திரம் ஒலிக்கட்டும். குறிப்பாக பொன்மழை பாடல், கண்ணதாசன் தமிழில் இயற்றிய பொன்மழை பாடலை டவுன்லோட் பண்ணுங்க. அந்த பாடலை உங்கள் வீட்டில் ஒலிக்க வைங்க. பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டோட வடகிழக்கு சரியாகும். வடகிழக்கு பள்ளம் செல்வ வளத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு மேஜிக் தான் இந்த பொன்மழை பாடல். பாடலை ஒலிக்க விடுங்க. வீட்டை இருப்பியல் வாஸ்துப்படி செக் பண்ணி சரி பண்ணுங்க. நிரந்தர செல்வ வளத்தை பெற்று நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
மேடம், இப்போ செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க வழி சொன்னீங்க மேடம். ஆக்சுவலாக வந்து இப்போ பணம் வந்து எங்க வைக்கலாம், அதுக்குன்னு ஒரு திசை இருக்கா, எந்த இடத்துல வச்சா மேலும் மேலும் பெருகும் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் உழைச்சி சம்பாரிச்சாலும் ஒட்டுறதுதான் ஒட்டுன்னு சொல்றாங்க சில பேர். அதையும் மீறி எங்களுக்கு பயங்கரமான செலவெல்லாம் வருது. அதுல இருந்து மீளறதுக்கான வழியை சொல்லணும் மேடம்.
சரிங்கம்மா, இவ்வளோ நேரம் நீங்களே என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஜென்ரலாக பணத்தை ஒரு வீட்டில் எங்கே வைப்பாங்கம்மா?
பீரோவில் வைப்போம் மேடம்.
பீரோங்கம்மா, அந்த பீரோ எங்கே வைப்பாங்க?
தென்மேற்கு மூலையில் வைப்போம் மேடம்.
சரிங்கம்மா, அந்த தென்மேற்கு அப்படிங்கிறத எல்லாருமே தென்மேற்குல தான் பீரோ வச்சிடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே அந்த புரிதல் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே ஏங்கம்மா பணம் வர மாட்டேங்குது? ஏன்னா அது தென்மேற்கு அல்ல. அந்த வீட்டில் அந்த 45 டிகிரி கரெக்டாக தென்மேற்கு எப்படிங்கிறத காம்பஸ் வச்சு வடக்க செக் பண்ணி பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு தென்மேற்கு 45 டிகிரி எங்கே இருக்குங்கிற ப்ரிடிக்ஷனை கொடுத்து அந்த இடத்துல பீரோவை வச்சு அந்த பீரோவில் கண்ணாடி இருக்கக்கூடாது. அது போல் வடக்கு பார்த்து வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பணத்தை சேமிக்க முடியும். அந்த தென்மேற்கு உச்சப்படுத்தியிருக்கணும். அந்த தென்மேற்கு மேற்கும் பள்ளமாக இருக்கக்கூடாது, தெற்கும் பள்ளமாக இல்லாத அமைப்பை இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணி வீட்டோட தென்மேற்கு அப்படிங்கிறது தெற்கும் மேற்கும் இணையிற இடம் அல்ல. தென்மேற்கு அப்படிங்கிற அந்த 45 டிகிரி அந்த வீட்டுக்கு எங்கே இருக்குங்கிற ப்ரிடிக்ஷனை கரெக்டாக எடுத்து அந்த இடத்துல அந்த பீரோவை வைத்து அந்த பீரோக்குள்ளே சிகப்பு கலர் துணி, சிகப்பு கலர் துணினா என்ன, எதுக்காகன்னு சொல்கிறேன், உங்களோட மூலாதார சக்கரத்தின் கலர் சிகப்பு. அந்த சிகப்பு எந்த இடத்துல வேலை பார்க்குதோ அந்த இடத்துல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதாவது ஒரு கோல் செட் பண்ணுவீங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்கணும், அதாவது ஒரு உங்களோட ஃபோக்கஸ் வந்து உங்கள் வேலையில் மட்டும்தான் இருக்கும். மற்றவர்களை பற்றி புறம் பேச மாட்டீங்க, மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கவனிக்க மாட்டீங்க, நேர்மையாக இருப்பீங்க. இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சிகப்பு நிறம். இந்த சிகப்பு நிற துணியில் உங்கள் பணத்தை அந்த பீரோவில், வடக்கு பார்த்த பீரோவில் நம்ம வைக்கும் பொழுது தெற்கு திசையில் அந்த இடத்துல நமக்கு வந்து நல்ல ஒரு பண வரவு, பணத்தை தேக்கி வளர வைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அந்த இடத்துல கிரியேட் ஆகும். இது எல்லாமே இந்த கலர்ஸு, இந்த சுவிட்ச் வேர்ட்ஸு, இது எல்லாமே வாஸ்துக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை. இதெல்லாம் ஒவ்வொரு மேலை நாடுகளில் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய தெரபிஸ்ட்டுங்க சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள். இதை வந்து நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போதும் நமக்கு சின்ன சின்ன மாற்றங்கள், இமீடியட் சொல்யூஷன். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு ரொம்ப பள்ளத்தில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு தாங்கி பிடிச்சி மேலே ஏறி வர்றதுக்கு ஒரு கயிறு கிடைச்ச மாதிரி அதை பிடிச்சிட்டு அடுத்தது நம்ம வீட்டை சுற்றி என்ன பிரச்சனை இருக்குங்கிறத செக் பண்ணி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் எல்லாருக்குமே பண வளம், செல்வ வளம், நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம் எல்லா விஷயங்களும் அடங்கிய அறவாழ்வு கிடைக்கும். இந்த 16 திசைகளும் அந்த 16 செல்வங்களை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பாம்மா, இது வரைக்கும் வந்து வாஸ்துல வந்து எவ்வளோ அழகாக வந்து துல்லியமாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க. எங்களுக்கு எல்லாமே எல்லா பிரச்சனைகளையும் வாஸ்து மூலமாக தீர்க்கலாம்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிம்மா, வணக்கம்.
நன்றிங்கம்மா நற்பவி. அதாவது இது வந்து இவ்வளோ நான் ஸ்ட்ராங்காக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, சொல்லக்கூடிய விஷயத்த எளிமையாக சொல்கிறோம், அதிகமாக இடிக்காமல் உடைக்காமல், வாஸ்துனா பயப்படாமல் சிம்பிளாக கரெக்ஷன்ஸ் பண்ணுங்க. கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல 180 நாட்கள் ஒரு விரதம் இருக்கிற மாதிரி, இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டால் 48 நாட்களுக்கு விரதம் எப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி இந்த 180 நாட்கள் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இடத்துல தூங்குங்கன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்குமே சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது இருப்பியல் என்கிற இந்த மேஜிக்கல் சப்ஜெக்ட். அப்போ அதை வந்து எளிமையாக ஃபாலோ பண்ணி நம்ம ரிசல்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அதனால தான் நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நல்லா நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து வாஸ்து பார்க்குறது அப்படின்னா வாஸ்து பார்த்துட்டு சொல்லிட்டு போகிறது விஷயம் கிடையாது. அதனால வந்து கிளையண்ட்ஸ் கொடுக்குற ஃபீட்பேக்கு, நாங்கள் இந்த கரெக்ஷன் பண்ணோம், இது எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் மேலும் மேலும் இதில் வந்து இன்னும் நிறைய ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு இந்த இயற்கை கொடுத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி. இந்த வாரம் இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா மாவட்டங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட நம்பரில் உங்களோட விலாசத்தை கொடுத்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்குங்கிறத செக் பண்ணி உங்களுக்கே சொல்லி உங்கள் வீட்டோட 16 திசைகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, என்ன பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்கிற தெளிவான விளக்கத்துடன் சொல்ல முடியும் என்னால். அது போலவே அதை கரெக்ஷன் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நீங்கள் புரிந்து கொண்டு அதை செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றம், விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.